அன்புள்ள சகோதரர்களே, மனிதனை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே ஒப்பிட்டு சிந்திக்கக்கூடிய அடிப்படை சிந்தனையோடு தான் என்ன செய்திருக்கிறான், படைக்கப்பட்டிருக்கிறான். அறிவு என்று சொல்கின்ற பொழுது அது ஒப்பிடுவதுதான் என்பதை நாம் எல்லாம் புரிந்து வைத்திருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் விளங்கப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக ஆரம்ப பாடசாலைகளிலிருந்து படிப்பதாக இருந்தாலும் சரி, நாங்கள் காலாகாலத்துக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான் உதாரணம். உதாரணம் என்று ஒன்று இல்லாமல் எதையும் அறிவிலே நாங்கள் விளங்கப்படுத்துவது கிடையாது. அப்படி என்றால் இதை போன்றுதான் இது அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹு தாலா மனிதனிலே இயல்பாகவே படைத்திருக்கிறான். எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, உதாரணம் காட்டி ஒப்பீடு சொல்லித்தான் விளங்கப்படுத்த வேண்டிய நிலையில் மனிதன் என்ன செய்கிறான், இருக்கிறான். எல்லா இடங்களிலும் மனிதனுடைய மனோநிலை அதுதான். சாதாரண கேள்விகளாக இருந்தாலும் சரி, விளங்கப்படுத்துகிற நேரத்தில் நாம் வந்து சாதாரண அந்த கேள்விக்கு பதில் சொல்லுக போகிற நேரத்தில் கூட இப்படி எடுத்துக்கங்களே அப்படி என்று சொல்லி ஒரு உதாரணம் சொல்லித்தான் நம்ம என்ன செய்வோம், விளங்கப்படுத்துவோம். இது ஒரு இயல்பான நிலை. இது வந்து ஒரு குற்றமெல்லாம் கிடையாது. மனிதனுடைய மனோநிலை என்பது எப்பொழுதுமே அதாவது உதாரணம் சொல்லி புரிய வைக்கக்கூடிய அமைப்பில் தான் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அறிவென்று சொன்னாலே உதாரணம் சொல்வதுதான், ஒப்பீடு செய்வதுதான் என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த உதாரணம் என்கின்ற ஒன்றுக்கு மனிதனுடைய சிந்தனையை திறக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கிறது. அல்லாஹு தாலாவே Quran இலே சொல்லி காட்டுகிறான். நாம் இந்த Quran இலே பல உதாரணங்களை என்ன செய்கிறோம், காட்டுகிறோம். அவர்கள் சிந்திப்பதற்காக, அவர்கள் அதை பற்றி யோசிப்பதற்காக நாங்கள் உதாரணங்களை காட்டுகிறோம். இஸ்லாமிய அறிஞர்களுடைய வரலாற்றிலே பல நூல்களில் அம்சாலுல் குர்ஆன், Quran இன் உதாரணங்கள், அம்சாலுல் ஹதீஸ், ஹதீஸுடைய உதாரணங்கள் என்று சொல்லி ஏராளமான செய்திகளை எல்லாம் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே முதலாவது மனிதன் ஒப்பிடுவது என்பது, ஒப்பிட்டு ஒன்றை சிந்திப்பது என்பது, ஒப்பிட்டு ஒன்றை மற்றவர்களுக்கு விளங்கப்படுத்துவது என்பது மனிதனுடைய இயல்பான நிலை. இது இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்கப்படுத்தவே முடியாது. சாதாரண ஒரு சிறுவரிடம் விளங்கப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, படித்த பெரிய ஒருவருக்கு நீங்கள் விளங்கப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அவருக்கு புரியாத ஒன்றை நீங்கள் விளங்கப்படுத்துகிற நேரத்தில், புரிய வைக்கிற நேரத்தில் இயல்பாக மனிதனுடைய வாயிலே வரக்கூடிய ஒரு வசனம் தான், ஒரு சொல் தான் உதாரணமாக அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு சொல். இதை மனிதனால் தவிர்த்து ஒரு நாளில் நம்ம ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்கிற நேரத்தில் ஒரு நாளில் இருக்க முடியாது. இந்த உரையில் கூட நான் உங்களுக்கு பல விஷயங்களை விளங்கப்படுத்துகிற நேரத்தில் உதாரணமாக என்று சொல்லி பல விஷயங்கள் என்ன செய்ய வேண்டும், சொன்னால்தான் உங்களால் என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். எனவே ஒப்பிடுதல் என்ற இயல்பை அல்லாஹு தாலா மனிதனுக்கு கொடுத்திருப்பது ஒரு நியமத்தாக, ஒரு அருளாக. அதை ஒப்பிடுவதன் மூலம் ஒருவன் தன்னை என்ன செய்து கொள்ளலாம், அதாவது விளக்க அறிவை மேற்படுத்திக் கொள்ளலாம், மாற்றிக்கொள்ளலாம், முற்படுத்திக் கொள்ளலாம், அதை திருத்திக் கொள்ளலாம். இது போன்றவைகளுக்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா ஒப்பிடுதல் என்கின்ற அறிவை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான்.
இந்த அறிவு மனிதன் அல்லாத எந்த ஒரு ஜீவ அதாவது உயிரினங்களுக்கும் என்ன செய்யவில்லை, கொடுக்கப்படவில்லை. இந்த ஒப்பிடுதல் என்கின்ற அறிவு, பகுத்து அறிவு என்று சொல்லக்கூடிய பகுத்து, அதாவது ஒன்றை பிரித்து அறியக்கூடிய அறிவை அல்லாஹு தாலா மிருகங்களுக்கும் கொடுத்திருக்கிறான், மனிதனுக்கும் கொடுத்திருக்கிறான், எல்லா ஜீவராசிகளுக்கும் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். எது சரி எது பிழை என்று அவரவர்களுக்கு தெரிய வேண்டுமோ அவைகளை தெரியக்கூடிய அறிவை அல்லாஹு தாலா உலகத்தில் எல்லோருக்கும் என்ன செய்திருக்கிறான், கொடுத்திருக்கிறான். ஆனால் ஒன்றை பார்த்து இது போன்று இருக்கக்கூடாது அல்லது இது போன்று இருக்க வேண்டும் அல்லது இதுதான் என்று புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா மனிதனுக்கு மாத்திரம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நிஅமத். எனவே உதாரணம் சொல்வது, ஒப்பிட்டு பார்ப்பது என்பது மனிதனுடைய ஒரு பெரிய ஒரு நிஅமத், இதில் மாற்று கருத்து கிடையாது. அதே நேரம் இஸ்லாம் பல இடங்களில் இதை யூஸ் பண்ண வேண்டாம் என்றும் சொல்லியிருக்கிறது. இஸ்லாம் பல இடங்களில் இந்த நல்ல குணம், இந்த நல்ல சிறப்பம்சம் சில இடங்களில் என்ன செய்யக்கூடாது, உபயோகிக்க கூடாது. ஒப்பிடுதல் என்பதை அங்கு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்றும் இஸ்லாம் பல இடங்களிலே என்ன செய்திருக்கிறது, சொல்லி இருக்கிறது. ஒப்பிடுங்கள் என்று சொல்லித்தான் Quran உடைய அதாவது பல இடங்களில் Quran தூண்டுகிறது. யோசியுங்கள், சிந்தியுங்கள், பார்க்க வேண்டாமா, இவர்களுடைய முடிவை பார்க்க வேண்டாமா, அவர்களுடைய முடிவை பார்க்க வேண்டாமா, என்ன அது போல உனக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது என்று சிந்திக்க சொல்கிறது. அவர்களை பார்க்க வேண்டாமா, இவர்களை பார்க்க வேண்டாம், அவர்கள்லாம் எவ்வளவு நல்ல மக்களாக இருந்திருக்கிறாங்க, அதே மாதிரி நீ என்ன செய்யணும், இருக்க வேண்டும். ஹிதின ஸிராத்தல்ல, அதாவது ஹிதின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேர்வழி ஸிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், ஸிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழி எங்களுக்கு என்ன செய், காட்டு என்று சொல்லி ஒரு கம்பேரிசன், ஒரு ஒப்பீடை Quran சொன்னா எல்லா இடங்களிலும் வைக்கிறது. ஆனால் ஒரு சில இடங்களில் உபயோகிக்க கூடாது அப்படி என்பதை கண்டிப்பாக சொல்லி இருக்கிறது. ஒரு இடம் இறைவனுடைய விஷயம். இறைவனுடைய விஷயத்தில் அல்லாஹு தாலா தெளிவாக சொல்லுகின்றான், ஃபலா தத்ரிபு லஹுல் அம்சால், அவனுக்கு உதாரணங்கள் காட்ட வேண்டாம். யாருக்கு? இறைவனுடைய விஷயத்தில் அல்லாஹ் Quran ல பல இடங்கள்ல நாங்கள் நிறைய உதாரணங்கள் காட்டி இருக்கிறோம் விளங்கப்படுத்துவதற்காக என்று சொல்கிறான். அல்லாஹ்வுடைய விஷயம் வருகிற நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதாரணங்கள் காட்ட வேண்டாம், ஒப்பீடுகள் செய்ய வேண்டாம். லைஸ கமஸ்லிஹி ஷைஉன், இல்லை, இறைவனை போன்று எதுவுமே இல்லை. அவன் கேட்கக்கூடிய சமீஉல் பசீர், அவன் கேட்கக்கூடியவன் பார்க்கக்கூடியவன் என்று அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். இறைவனை போன்று எந்த ஒன்றும் என்ன இல்லை. அந்த இடத்துல என்ன அல்லாஹ் தாலா உதாரணம் காட்ட வேண்டாம், அந்த இடத்தில் உதாரணம் காட்ட வேண்டாம் என்று சொல்கிறான். இறைவனுடைய விஷயத்தில் யாராவது உதாரணம் காட்டினால் அவருடைய முடிவு வழிகேடு, அவரது முடிவு வழிகேடு. ஏனென்றால் நாம் இப்பொழுதும் உதாரணம் காட்டுவதாக இருந்தால் அதை போல இன்னொன்று இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், உதாரணம் காட்டி விளங்கப்படுத்த முடியும். இப்ப இறைவனை பற்றிய எங்களது முழுமையான கொள்கையே என்ன, லைச கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எதுவுமே இல்லை என்பதுதான் எங்களது கொள்கை.
அப்படி இருக்கிற நேரத்தில் இறைவனுக்கு நம்ம உதாரணம் காட்டி என்ன செய்ய முடியாது, விளங்கப்படுத்த முடியாது. இறைவன் தன்னை பற்றி எதை சொன்னாலும் சரி நம்ம என்ன செய்ய முடியாது, உதாரணம் காட்ட முடியாது. அதை இறைவன் தனக்கு இருப்பதாக சொல்கிறான் என்று அப்படியே என்ன செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர வேறு எந்த வகையிலும் இறைவனுக்கு உதாரணம் காட்டி விளங்கப்படுத்துவது என்ன நடக்கும், எங்களை கொண்டு போய் வழிகேட்டிலே சேர்த்து விடும் அப்படி என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது போல உதாரணம் காட்டக்கூடாது என்று சொல்லி பல விஷயங்கள் நம்ம Quran எங்களுக்கு என்ன செய்திருக்கிறது, சொல்லி இருக்கிறது. ஆனால் நாம் இந்த ஹுத்பாவின் ஊடாக நாம் தெரிந்து கொள்ள விளையக்கூடிய பிரதானமான அம்சம் என்ன அப்படி என்று சொன்னால், நமது உலக வாழ்க்கையை நாம் உதாரணங்கள், அதாவது ஒப்பீடு செய்து எமது வாழ்க்கையை நாங்கள் கையாளக்கூடாது என்பதுதான். பல விஷயங்களில் இஸ்லாம் உதாரணம் காட்டக்கூடாது என்ற பகுதிகளை சொல்லி இருக்கிறது. நிறைய விஷயங்களில் உதாரணம் காட்டித்தான் வாழ்க்கை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. அதே நேரம் மிக பிரதானமாக உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அறுபது எழுபது வருட வாழ்க்கையில் அவன் தனது உலக வாழ்க்கையை பிறரோடு ஒப்பிட ஒப்பிட்டு பார்க்க கூடாது என்பதில் இஸ்லாம் கண்டிப்பாக பல இடங்களில் என்ன செய்திருக்கிறது, சொல்லி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் என்ன, ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா இந்த உலக வாழ்க்கையில் வாழுவதற்கு, மனிதனாக வாழுவதற்கு சந்தர்ப்பம் கொடுத்ததே மிகப்பெரிய ஒரு நியாமத். இந்த உலகத்திலே அவனது உடலில் மூச்செடுக்கக்கூடிய அமைப்பில் அவனை ஒரு மனிதனாக, ஒரு ஜீவராசியாக இந்த உலகத்திலே படைத்து ஒரு அறுபது எழுபது வருட வருடம் இந்த உலகத்திலே அவன் ஒரு சந்தோஷமாக வாழ்ந்து விட்டு போவதற்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம் மிகப்பெரிய நியாமத். அந்த நியாமத் நிறைய மனிதர்களால் பயன்படுத்த முடியாமல் போவதற்குரிய மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்கிட்ட உள்ள இந்த இயல்பான குணம். என்ன இயல்பான குணம்? ஒப்பிடுகின்ற குணம்தான் நிறைய பேரால் சந்தோஷமாக இந்த உலகத்திலே வாழ முடியாமைக்கான மிகப்பெரிய காரணம். பொருளாதாரமின்மையோ அல்லது தனக்கு தேவையான அந்த ஆசைகளை அவனால் நிறைவேற்றிக் கொள்ள முடியாத என்ற தன்மைகளோ, இவைகளுடைய பின்னணியில் எது இருக்கிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்க என்று சொன்னால், இந்த ஒப்பிடுதல் என்கின்ற சிந்தனை தான் அதீத செல்வாக்கு செலுத்தி இருப்பதை நீங்கள் என்ன செய்யலாம், காணலாம். அவனால சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக மனைவியோடோ பிள்ளைகளோடோ அல்லது அண்டை வீட்டானோடோ அல்லது தனது பொருளாதாரத்திலோ தனது தொழிலிலோ இருக்க முடியாத ஒரு நிலைமைக்கான காரணம் மனிதனுடைய இயல்பிலே மிகைத்திருக்கக்கூடிய அந்த ஒப்பிடுதல் என்ற தன்மை. அதனால தான் நான் ஒப்பிடுதல் என்பது மனிதர் இயல்பு என்பதை ஆரம்பமாக சொன்னேன். அது இந்த பகுதிக்கு மட்டும் வரக்கூடிய ஒரு குணம் அல்ல, மனிதனுடைய இயல்பிலே இருக்கிறது. அந்த இயல்பை இந்த விஷயத்துல குறைக்காது விட்டால் அவனால் இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ முடியாது. நீங்க எல்லாரும் எடுத்து பாருங்க, ஏதோ ஒரு ஒரு சில நம்ம உதாரணங்கள் கூட நம்மளை புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். நாம் வந்து எந்த எங்கேயாவது ஒரு இடத்துல எல்லோரும் ஒரு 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 விஷயத்துக்காக, ஒரு தொழிலுக்காக, ஏதோ ஒரு அம்சத்துக்காக ஒன்றை செய்ய வேண்டும் என்று அவன் நினைக்கிற நேரத்தில் முதலாவது எல்லாரும் நினைக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இது இருந்தா எனக்கு செஞ்சிருக்கலாம், இது இருந்தா நான் முன்னேறி இருக்கலாம், இது இருந்தால் நான் ஒரு என்ன செய்யலாம், ஒரு கேபிட்டல் போட்டிருக்கலாம், இது இருந்தா அப்படி என்று சொன்னால் தொண்ணூறு சதவீதமானவங்க எப்படி சிந்திக்கிறாங்கன்னு சொன்னா, அது இல்லை அதனால தான் நான் முன்னேறல, அது இல்லை, அதனாலதான் நான் முன்னேறவில்லை. அதாவது தன்னிடத்தில் எந்த திறமையும் இல்லை, தன்னிடத்தில் எதுவுமே என்ன இல்லை, இறைவன் தராமல் வைத்திருக்கக்கூடிய ஒன்றில் தான் நம்பிக்கை வச்சுக்கிறான். இறைவன் அவருக்கு கொடுக்கலையே, அதுல தான் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இறைவன் தராத ஒரு பகுதி, அதாவது தன்னிடத்தில் இல்லாத ஒன்று, இது கிடைச்சிருந்தா நான் என்ன செஞ்சிருக்கலாம், முன்னேறி இருக்கலாம், இது இருந்தால் நம்ம போயிருக்கலாம், இது இருந்தால் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கலாம், இது இருந்தால் நான் அப்படி செய்திருக்கலாம் என்பதில் தான் நிறைய பேர் நம்பிக்கை வைத்திருக்கிறார்களே தவிர எது இருக்குதோ அதுல அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. எது இருக்குதோ இதுல இருந்து நான் என்ன செய்யலாம், போகலாம் என்கின்ற நம்பிக்கை அப்படி இருக்கிறதாகவே அவங்க நினைக்கல. அப்படி ஒன்று இருப்பதாகவே அல்லாஹு தாலா அவர்களுக்கு அருள் செய்திருப்பதாகவே அவர்கள் என்ன செய்யவில்லை, நினைக்கவில்லை. நினைக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் தொழில் செய்ய நினைப்பதும், அவங்க முன்னேற நினைப்பதும், அவர்கள் படிக்க நினைப்பதும் இன்னொருத்தனை ஒப்பிட்டு தான். அதனாலதான் அவர் இல்லைன்னு நினைக்கிறாரு. இன்னொருவனுக்கு இருப்பது தன்னிடத்தில் என்ன இல்லைன்னு நினைக்கக்கூடிய அந்த மனோபாவம் வருவதுதான் தன்னிடத்தில் இல்லை என்ற இறுதி முடிவுக்கு என்ன செய்கிறாரு, வருகிறார். ஒருவனை பார்த்து, ஒருவனை நினைத்து, ஒருவனை சிந்தித்து, ஒருவனை மனதில் வச்சு இந்த மாதிரியான நிலையில் எதையும் ஆரம்பிக்கிற நினைக்கிற நேரத்தில் தன்னிடத்தில் எதுவும் இல்லை என்ற ஒரு மனோபாவத்துக்கு என்ன செய்கிறார், வருகிறார். அதனால நான் அதை செய்யவில்லை என்ற முடிவுக்கு என்ன செய்கிறார், வருவதை நம்ம பார்க்கிறோம்.